ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் பதினாறு. என்ன ரபி சொன்னது கேட்டுச்சா? அப்பா அண்ணன் எப்படியோ நானும் அப்படித்தான். உனக்கு தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் என்றான் திவ்யேஷ். மகிமாவுக்கு அழுகை பொங்கிக் கொண்டு வந்தது. முன்பெல்லாம் அவளை பற்றி அம்மாவும் இவளும் ஏதாவது சொன்னால் கண்டுக்காம போய்விடும் அண்ணன்கள் இப்படி நீங்க நீ எங்களுக்கு தேவையே இல்லை என்றது அழுகையாக வந்தது. விடுடி, நித்தியனுக்கும் அவன் வீட்டு பெண்களுக்கும் கண்டிப்பாக இவளை பிடிக்காது. இந்த திருமணம் நடந்தால்தானே இதெல்லாம் என்று முணுமுணுத்தாள் மோகனா. ஷ் என்று தன் கோபத்தை அடக்கிய ரபினேஷ், தங்கையை இப்படி ஏதாவது பேசி மிரட்டலாம், ஆனால் தாயை என்ன செய்ய முடியும்? எனவே ஏதோ யோசனையா வாசல் புறம் நின்ற அப்பாவை கூப்பிட்டான். வந்தவரிடம், என்னப்பா என்ன ஆச்சு என்று கேட்க, ஒன்றும் இல்லடா, பாப்பாவை அவங்களுக்கு பிடிக்கணுமே என்று சொல்ல, பெண்ணை பார்த்த பிறகுதானே அவன் அவங்க வீட்டில் பேசினான், பிறகு என்ன, அவனுக்கு பிடித்தால் போதாதா என்று ரபினேஷ் சொல்ல, என்னடா சொல்கிற என்றார் கார்த்திகேயன். மொத்த குடும்பமும் அவனைத்தான் பார்த்தார்கள். என்னோட கல்யாண வீடியோவில் பார்த்தான்பா இவளை, அவனுக்கு தெரியும் என்றான். நெஞ்சில் கை வைத்து அழுத்திய கார்த்திகேயன், அப்பாடி இப்போ தாண்டா எனக்கு மூச்சே வருது, நித்தியனுக்கு பிடித்தால் போதும் சமாளித்து விடுவான் என்றார். சரி போய் ரெடியாகுங்க என்றான். நித்தியன் வீட்டிலும் அனைவரும் கிளம்பினார்கள். மிருதுளாதான், நான் எதுக்கு வரலை, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க என்றார். ஏம்மா எனக்கு பெண் பார்க்கறீ பெண் பார்க்க நீங்கள் வரமாட்டீங்களா என்று நித்தியன் கேட்க, உன் அம்மா இப்படி தாண்டா, உன் அப்பா இறந்த பிறகு அவள் அறையை விட்டு வெளியே வருவதே கிடையாது, வீட்டை விட்டு வெளியே போவதே இல்லை, முதலில் உன் அம்மாவை கிளப்பு என்றார் ஸ்ரீமதி. நித்தியனுக்கு மனம் வலித்தது. பெற்ற தாய்க்கு என்ன சாஸ்திரம் சம்பிரதாயம்? பெற்றவர்களை விட பிள்ளைகள் நல்லா இருக்கணும் என்று நினைப்பவர்கள் இந்த உலகத்தில் வேறு யாராவது இருப்பார்களா என்ன? அம்மா நீங்க தான் முதலில் வரணும், கிளம்புங்க என்று தாயை பேசி பேசி சரிக்கட்டி அழைத்து கொண்டு வர, வெகு வருடங்களுக்கு பிறகு சுமங்கல் சுமங்கலி கணவனுடன் சந்தோஷமாக வைரங்கள் ஜொலிக்க முதலில் கிளம்பி கொண்டு போக முதலில் கிளம்பி கொண்டு போக வேண்டியவற்றை எடுத்து சரிபார்த்து கொண்டு இருந்தார். நித்தியனை கண்டதும் வாடா ராஜா என்றவர் அவனை பார்த்து, இன்னும் கொஞ்சம் நல்லா கிராண்டா ட்ரெஸ் பண்ணி இருக்கலாமேடா என்றார். போதும் சித்தி, எனக்கு அவங்களை தெரியும், அவங்களுக்கு என்னை தெரியும், அப்புறம் என்ன, பொண்ணு மட்டும்தான் நமக்கு புதுசு என்றான். ஸ்ரீநிதியும் மஞ்சிதாவும் வைரங்கள் டாலடிக்க ஆனால் சிம்பிளாகத்தான் கிளம்பினார்கள். ஸ்ரீவத்சனும் சுதனும் ரெடியாகி பேசிக்கொண்டு இருந்தார்கள். டேய், இவனுக்கு பெண்ணை பிடிக்கணுமே, இவன் வேற பொண்ணை இவன் வேற பொண்ணை காதலித்தவன். இந்த பெண்ணை பிடிக்குமா என்று ஸ்ரீவத்சன் கேட்க, பெண்ணை பார்க்காமல் அவன் இந்த சம்பந்தம் பற்றி வீட்டில் பேசியிருக்க மாட்டான். முன்பு இல்லை என்றாலும் இந்த முறை அடிக்கடி அவங்க வீட்டுக்கு தானே போய் வர்றான். ஒரு முறை கூடவா பார்த்திருக்க மாட்டான்? பார்த்திருப்பான் என்றான் சுதன். என்னமோடா போ, நமக்கு நல்லது நடந்தா சரி என்றான் ஸ்ரீவத்சன். அவரவர் காரில் கிளம்ப அத்தையும் அம்மாவையையும் தன் காரில் ஏற்றி கொண்டு கிளம்பினான் நித்யன். அமைச்சரின் வீட்டு வாசலில் கார் போய் நிற்க அவருடைய பாதுகாப்பு வீரர்கள் அவர்களை முறைப்படி கொண்டு சென்ற அனைத்தையும் செக் பண்ணினார்கள். பிறகுதான் அவர்களையும் செக் பண்ணிவிட்டு அனுப்பினார்கள். இதுதான்டா பதவின்றது. நம்ம எவ்வளவு பணக்காரனாக இருந்தாலும் பணிவாக இருப்பானுங்க. இந்த பந்தா கௌரவம், அவங்க வந்தா எந்திரிச்சு நிற்கிறது, இதெல்லாம் இந்த பதவிக்கு தாண்டா என்றான் சுதன். வாசலுக்கே வந்து வரவேற்றார் கார்த்திகேயனும் அவர் மனைவி மோகனாவும். மோகனாவும் வைர நகை போட்டு இருந்தார். மொத்த குடும்பமும் வந்து இவர்களை வரவேற்று அமர வைத்து குடிக்க ஜூஸ் கொடுத்து உபசரித்தார்கள். வாங்கம்மா என்று ஸ்ரீமதியையும் மிருதுளாவையும் இரு இருகை கூப்பி வணங்கி வரவேற்றார் கார்த்திகேயன். சற்று நேரம் குடும்ப விஷயங்கள், நித்தியன் பற்றி இப்படி பேசினார்கள். பெண்ணை கூட்டிட்டு வாங்க என்று கம்பீரமாக சொன்னார் ஸ்ரீமதி. இதோமா என்ற கார்த்திகேயன் மோகனாவை பார்க்க அவரோ சாந்திமா என்று கூப்பிட கீழே உள்ள அறையில் இருந்து வந்தார். வந்தாள் நைதிகை. கூட சாந்திமா வந்தார். ஆமாம், அவர் கையை பிடித்து கொண்டுதான் வந்தாள். அவள் அவளை அவள் அவனை பார்த்த நொடி அனைவருக்கும் ஒரு ஏமாற்றம்தான். ஏனென்றால் அவர்கள் நித்தியனிற்கு ஏற்ற மாதிரி அவனிற்கு பொருத்தமான பெண்ணை எதிர்பார்த்து இருக்க, இவள் சாதாரணமான பெண், ரோட்டில் நடந்து போகும் சாதாரணமான பெண். அழகு இல்லை என்று சொல்ல முடியாது. கவனமாக மேக்கப் பண்ணினால் நன்றாக இருப்பாள். அழகி என்று சொல்ல முடியாது. நைதிகை எந்த மேக்கப்பும் இல்லாமல் லேசா மஞ்சள் போட்டு குளித்து குளித்து ஷாம்புவில் குளித்த முடி இரண்டு பக்கமும் எடுத்து குத்தி லூஸ் ஹேர் விட்டு பின்னி இருந்தாள். நல்ல முடி இடைவரை தொங்கியது. சற்றே பெரிய பேசும் கண்கள், வட்ட முகம், மாநிறம் என்றாலும் திருத்தமாக இருந்தாள். காதில் சின்ன வைரத்தோடு, கழுத்தில் ஒரு சின்ன செயின், கையில் கையில் இரண்டு வளையல்கள், அவ்வளவுதான். உயரம் குறைவு, ஐந்து அடி இருப்பா. கொஞ்சம் பூசின உடல்வாகு. அவள் யாரையும் நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. தலை குனிந்தபடிதான் நின்றாள். எல்லாரையும் கும்பிட்டுக்க பாப்பா என்றார் சாந்திமா. அவள் பொதுவாக தரையில் விழுந்து சாமி கும்பிடுவது போல் கும்பிட்டு எழுந்தாள். இதை பார்த்தவர்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டு போனார்கள். கார்த்திகேயனே இதை எதிர்பார்க்கலை. ஏனென்றால் இந்த வழக்கமெல்லாம் இன்றைய காலத்தில், அதுவும் பெரும் பணக்கார வீடுகளில் இல்லாமலே போய்விட்டது. ஏன் ஸ்ரீமதி நைதிகையை பார்த்து ஏமாற்றமடைந்து இருந்தவர் கூட அவளின் இந்த பணிவில் சற்று நெகிழ்ந்துதான் போனார். என்னதான் இன்றைய இளம் பெண்களின் மனநிலையை அறிந்து கொண்டு ஒத்துப்போகிற ஒத்து போனாலும் இந்த பணிவை காண்பது அபூர்வமாச்சே. நைதிகை வந்தவுடன் அவளை பார்த்ததும் மற்றவர்கள் முகம் எப்படி மாறுகிறது என்று உன்னிப்பாக பார்த்து கொண்டு இருந்த மோகனாவிற்கு வந்திருந்த அனைவரின் அதிருப்தி இவருக்கு திருப்தியாக இருந்தது. ஆனால் இவள் கும்பிட்டு எழுந்தவுடன் பெரியவர்கள் முகம் மலர்ந்து விட்டது. நித்யன் அவளை ஒரு நொடி பார்த்தான். அவ்வளவுதான். அவன் முகத்தில் எந்த உணர்வுமே இல்லை. ஆனால் குடும்பத்தார் முகங்களைத்தான் பார்த்தான். ஆண்கள் இருவருக்கும் அவளை பார்த்ததும் ஏமாற்றம்தான் என்றாலும் நித்யனைத்தான் பார்த்தார்கள். அவன்தான் எப்பவும் போல இயல்பாக இருந்தானே. ஸ்ரீநிதி வஞ்சிதாவிற்கு பிடிக்கலை என்று அப்பட்டமாக தெரிந்தது. கார்த்திகேயனுக்கு நைதிகை மேல் பயங்கர கோபம் வந்தது. ஆனால் இதுவரை அவளிடம் அவர் கோபத்தை காட்டினது இல்லையே. எனவே கெஞ்சினார். பாப்பா, ஏதேதோ மேக்கப் எல்லாம் இருக்காம், அதை போட்டுக்கிட்டு வ அதை போட்டுக்க வர சொல்றேன். நித்தியன் சந்தன நிறம், நல்ல உயரம், அவனுக்கு ஏத்த மாதிரி இருக்க வேண்டாமா என்று கேட்டார். வேண்டாம்ப்பா, நான் உண்மையில் எப்படி இருக்கேனோ அப்படியே பார்க்கட்டும். அதையும் இதையும் போட்டு ஏமாற்றக்கூடாது. பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி, எனக்கு ஏத்த மாதிரி சாதாரண நடுத்தர குடும்பமா பார்த்து வையுங்கப்பா என்றாள். அவரால் அதற்கு மேல் என்ன சொல்ல முடியும்? நைதிகை சொன்ன பேச்சை நைதிகை சொன்ன பேச்சை கேட்பாள். ஆனால் சில விஷயங்களில் அவ சொன்னா சொன்னதுதான். அவளுடைய பூப்புனித நீராட்டு விழாவின் போது அவளுக்கு போட்ட வைர நகை பற்றி மோகனா கணவனிடம் பயங்கரமாக சண்டை போட்டு கோபித்து கொண்டு அவர் அம்மா வீட்டிற்கே போய்விட பிறகுதான் சமாதானப்படுத்தி கார்த்திகேயன் அதே மாதிரி மகிமாவுக்கும் நகை வாங்கி கொடுத்த பிறகுதான் வந்தார். அந்த சண்டையை பார்த்த பிறகு நைதிகை நகை போட்டுக் கொள்வதே கிடையாது. கார்த்திகேயன் வற்புறுத்தினால் பிளஸ் டூ வரை ஹாஸ்டலில் இருந்ததால் அதற்கு அனுமதி இல்லைப்பா என்பாள். இப்ப மதுரையில் கல்லூரியில் படிக்கும்போது கல்லூரி மாணவிகள் நகை போட மாட்டாங்கப்பா என்பாள். ஆனாலும் கார்த்திகேயன் வற்புறுத்தி இவள் இப்போ போட்டிருக்கும் நகையை போடச் சொன்னார். இன்றும் அதே ந அதே நகை போதும், வேற எதுவுமே வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். பட்டுச்சேலை கட்டி கட்டச் சொன்னதற்கு சேலை கட்டி நடக்க முடியாதுப்பா என்று சொல்லிவிட்டாள். வேறு வழியின்றி ரபினேஷின் திருமண திருமண ரிசப்ஷனுக்கு வாங்கிய பீச் கலர் லெஹங்காவை தான் போட்டிருந்தாள். அவளை பார்த்ததும் மற்றவர்களுக்கு ஏமாற்றம் வர, இதுக்குத்தான் சொன்னேன் இந்த புள்ளைய என் பேச்ச கேட்கல, இப்போ இப்போ இதுவும் கேட்க மாட்டேங்குது என்று பொறுமினார் அவர். பின்னே அவரால் என்ன செய்ய முடியும்? ஒரு அளவுக்கு மேல் பெண் பிள்ளையிடம் என்ன பேசுறது? பெற்ற அம்மா என்றால் அதட்டி உருட்டி ஏதோ செய்வார்கள். என்னால் என்ன செய்ய முடியும்? அடுத்து என்ன செய்வது என்று நித்தியன் வீட்டார் தயங்க, நித்தியன் அங்கிள் அத்தை வீ அத்தை வீட்டுக்கு போய் கலந்து பேசிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க என்றான். அப்பாடி, இப்போ எதுவும் சொல்ல வேண்டாம் என்ற நிம்மதியோடு ஸ்ரீமதி எழுந்து கொள்ள, உடனே எழுந்த ஸ்ரீநிதி வஞ்சிதா வெளியே போய்விட ஆண்கள் கார்த்திகேயனிடம் விடைபெற்று கொண்டார்கள். மெதுவாக எழுந்த மிருதுளாவும் சுமங்கலியும் நைதிகையிடம் வந்து, உன் பேர் என்னம்மா என்று கேட்க, நைதிகை என்றாள். ம், நல்ல பேர், கங்கையின் இன்னொரு பெயர் என்றார் சுமங்கலி. வர்றோமா என்று மிருதுளாவும் சுமங்கலியும் அவளிடம் விடைபெற, அதுவரை அவர்களுக்காக நின்று இருந்த நித்தியன் கார்த்திகேயனிடம் விடைபெற்று வெளியே வர, உடன் வந்த ரபினேஷிடம், நீ போடா மச்சான் என்றான் நித்தியன். அதை ரபினேஷ் கவனிக்கலை. அவர்களை விட்டு சற்று தள்ளி நின்ற திவ்யேஷ் கண்டு கொண்டான். நித்தியன் காரில் ஏற, பை மச்சான் என்றான் திவ்யேஷ். அவனை பார்த்து புன்னகை செய்த நித்தியன் காரை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். என்னடா இது பட்டுன்னு இப்படி சொல்லிட்ட என்று ரபினேஷ் தம்பியை கடிந்து கொள்ள, நான் என்னடா புதுசாக சொன்னேன், அவன் சொன்னதை திருப்பி சொன்னேன், அவ்வளவுதான் என்றான். என்னது அவன் சொன்னானா, நான் கவனிக்கலையே என்று விழிக்க, உன் கவனம் எல்லாம் அவங்க வீட்டார் என்ன சொல்லுவாங்க என்று இருந்ததே, அதுதான் கவலைப்படாதேடா மச்சான் என்று சூசகமாக சொல்லிட்டு போனான் என்றான். அவர்கள் உள்ளே வர கார்த்திகேயன் என்றுமில்லாமல் நைதிகையை திட்டிக் கொண்டு இருந்தார். அவள் கண்கள் கலங்க கேட்டுக்கொண்டு இருந்தாள். சோஃபாவில் சாய்ந்தபடி மோகனாவும் மகிமாவும் அதை பார்த்து கொண்டு இருந்தார்கள். ஏனென்றால் இந்த மாதிரி காட்சியெல்லாம் காண கிடைக்காதது. அதனால்தான் முகத்தில் முதன் அதனால்தான் முதல் முறையாக அந்த வீட்டில் நடக்கும் அதிசயத்தை கண்டு களித்தார்கள். வீட்டிற்குள் வந்த அண்ணன் தம்பி அப்பாவின் மனநிலையை புரிந்து கொண்டு, அப்பா டென்ஷன் ஆகாதீங்க, நித்தியன்தான் உங்க மாப்பிள்ளை என்றான் திவ்யேஷ். என்னடா சொல்ற, அவங்க யார் முகத்திலையும் திருப்தி இல்லடா, விட்டா போதும் அப்படின்னு ஓடுறாங்க. நான் இந்த பொண்ணுக்கிட்ட எவ்வளவு சொன்னேன் மேக்கப் பண்ணிக்க அப்படின்னு, மேக்கப் செய்திருந்தா இந்த அளவு அதிருப்தியாக இருந்திருக்காது. இந்த காலத்து பொண்ணுங்க எப்படியெல்லாம் மேக்கப் பண்ணுறாங்க, இவ மட்டும் ஏண்டா மாட்டேன்னு சொல்லிட்டா என்று அவர் ஆதங்கப்பட, விடுங்கப்பா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இஷ்டம், நாம் யாரையும் கம்பல் பண்ணக்கூடாது. பொதுவாக நித்தியனுக்கு மேக்கப் பண்ணுறது பிடிக்காது, லேசாக பண்ணினால் பரவாயில்லை, பெயிண்ட் மாதிரி அடிக்கிறது அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதுவும் நல்லது தான், விடுங்க என்றான் ரபினேஷ். இப்போ அவங்க என்ன சொல்லி சொல்ல போகிறாங்களோ என்று கார்த்திகேயன் கவலைப்பட, ஒன்றும் பயமில்லை, அந்த வீட்டில் நித்தியனுக்கு வேண்டியவங்க அவன் அம்மாவும் சித்தியும் தான். அவங்க ரெண்டு பேரும் தான் பே அவங்க ரெண்டு பேரும் தான் பச்சை கொடி காட்டிட்டாங்களே, அப்புறம் என்ன என்றான். ஆமாடா, அது நல்லதுதான். ஆனால் நித்தியன் அவன்தான் அவன்தான் ஆனால் நித்தியன் அவன்தான் வரேன்டா மச்சான்னு சொல்லிட்டு போயிட்டானே, அப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு என்றான் திவ்யேஷ். நிஜமாவாடா சொல்ற என்று ஆச்சரியப்பட, ஆமாப்பா, அவங்க அத்தை வாயால் கேட்கும் வரை எனக்கு நிம்மதி இல்லடா என்றார் கார்த்திகேயன். அவர் நைதிகையை தன் அறைக்கு சென்று விட்டாள். அறைக்குள் அழ அறைக்குள் நுழைந்தவளுக்குத்தான் செய்தது தப்போ, அப்பா சொன்ன மாதிரி மேக்கப் பண்ணியிருக்கணுமோ என்று ஒரு நிமிடம் தோன்றியது. ஆனாலும் இல்லை இல்லை, அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம் என்று நினைத்து கொண்டாள். மாடி பால்கனியில் நின்றபடி வந்தவர்களை பார்த்தபோது நித்தியனை சரியா அவளுக்கு தெரியலை. ஆனால் சாந்திமாதான் வந்து, நீ மேக்கப் பண்ணாதது நல்லதுதான் என்றார்.